ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேபி கேர்ல ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, பேபிஸோட ஃபீடிங் திங்ஸ், அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து கொடுக்குற ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம எப்படி வாஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? லைக் அவங்களோட ஃபீடிங் பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணுறது ஓகே, ஸ்டெர்லைசேஷனுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அதை வந்து க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணும்போது நம்ம அதில் யூஸ் பண்ணுற லிக்விட்ஸோ இல்லை சோப்போ இது எல்லாமே வந்து நம்மளோட நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்ற, பெரியவங்க யூஸ் பண்ணுற அந்த பாத்திரங்களை வாஷ் பண்ணுற அதே கெமிக்கல் கலந்த அந்த ஒரு ஒரு வெசல் கிளீனிங் லிக்விட்ஸ் தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா விஷயத்துலையுமே வந்து கெமிக்கல்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கம்மி பண்ணணும் கம்மி பண்ணணும் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற நம்ம இந்த பாத்திரம் க்ளீன் பண்ணுற விஷயத்துல மட்டும் நம்ம யூஸ் பண்ணுற அதே வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிடுறோம். ஸோ அதை வந்து இதுக்கப்புறம் அந்த தப்பை நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு விஷயத்த வந்து ஒரு புதுசாக அர்ஜுனுக்காக ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அது என்னது அப்படின்னா
LuvLap baby liquid cleanser. இந்த கிளென்சரை நம்ம பேபிஸோட feeding bottle, cutleries, toys, fruits and vegetables இது எல்லாமே கிளென்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளென்சர் ஃபுட் கிரேட் இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப கேரோட கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்க non toxic and dermatologically tested formula நம்ம பேபிஸோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை ஜென்டலாக வச்சுக்கிறதையும் மாமிஸோட ஹேண்ட்ஸை சேஃபாக வச்சுக்கிறதையும் என்ஷூர் பண்ணுது. ஸோ இதுக்கப்புறம் artificial colours, phosphate, parabens and phthalates பற்றின வரீஸுக்கு குட் பை சொல்லிடலாம். ஏன்னா லவ்லாப் பேபி லிக்விட் கிளென்சரை ஒரு கெமிக்கல் ஃப்ரீ அப்ரோச்சில் டிசைன் பண்ணியிருக்காங்க, நம்மளோட பேபிஸோட வெல்பீயிங்கை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி. ஸோ லவ்லாப்போட இந்த லிக்விட் கிளென்சர் ஒரு ஹார்ம்ஃபுல் பாக்டீரியாஸை ரிமூவ் பண்ணுற ஒரு பவர்ஃபுல் கிளீனிங் சொல்யூஷனாக மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்கிற அந்த பெஸ்டிசைட் ரெசிடியூஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே டேக்கிள் பண்ணி நம்மளோட லிட்டில் ஒன்ஸுக்கு ஒரு சேஃபர் அண்ட் ஹெல்தியர் என்விரான்மெண்ட்டை என்ஷூர் பண்ணுது. ஸோ பேபிஸோட ஹைஜீனை ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸில் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற அம்மாக்களோட கைகளையும் ரொம்பவே சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிளென்சர் ரொம்பவே ஜென்டிலாக இருக்கும். ஸோ லவ்லாப்போட இந்த கிளென்சர் நான் ரெசிடுவல் கிளீனிங் எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு என்ஷூர் பண்ணுறதோட நம்மளோட ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட், நம்ம பேபிஸோட வேர்ல்டு ரொம்ப தரோலி க்ளீன் அண்ட் சேஃபாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பீஸ் ஆஃப் மைண்டையும் நமக்கு கொடுக்குது.
ஸோ நீங்களும் லவ்லாப்போட இந்த லிக்விட் கிளென்சரை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அண்ட் உங்களோட குழந்தைங்களுக்குமே வந்து ஒரு சேஃபான ஒரு என்விரான்மெண்ட்டை நீங்கள் உருவாக்கி கொடுங்க. அண்ட் லவ்லாப்போட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அமேசான், ஃப்ளிப்கார்ட்லையும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் லவ்லாப் டாட் காம் அப்படிங்கிற அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லையும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாடா.